என் பேரு ஞாபகம் இல்லை தீபா சிஸ்டர், அப்படித்தானே? Like one, thank you. சின்ன பொண்ணு நான், ஒரு சின்ன சிவா, இன்ன வரைக்குமா ஓடியாடுற? நீ ஓடியாந்த வேகத்துல இந்நேரம் வீடு வந்து சேர்ந்திருக்கணுமே. கட்டு சிறுக்கி, கட்டு சிறுக்கி, யார் கட்டு சிறுக்கி? 2. Thank you சந்தியாக்கா. Okay okay, name சொல்ல மாட்டேன், நேம் சொல்ல மாட்டேன். ஓகே சந்தியாக்கா, இல்லை நேம் சொல்லலாமா? கட்டு சிறுக்கி, கட்டு சிறுக்கி. 3. Thank you. Deepa sister live பார்க்குறீங்களா? ஓடி போயிட்டீங்களா? சிவா ஓடி போயிட்டியா? நன்றி நன்றி நன்றி. யூடியூப். சந்தியா அக்கா. அஸ்னி பாபு என்னாச்சு? காட்டின் ராஜா, காட்டுச்சிறுக்கி காட்டின் ராஜா, நல்லா இருக்கு பேர். எங்கிட்டு இருந்தா செலக்ட் பண்ணி வைக்கிறீங்களோ தெரியல. என்னால ஐடி ஓப்பன் பண்ண முடிய மாட்டேங்குது. என்ன பண்ண நான்? பேக்ரவுண்டு சந்தியாக்கா, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். ஓகே, எனக்கு அந்த பேக்ரவுண்டு ஃபோட்டோ எப்படி வைக்கணும்னு தெரியல. இல்லாட்டினா நான் யூடியூப்ல போய் பார்த்துக்கிறேன். ஓகேவா? சிக்ஸ்த்தே. சந்தியாக்கா மட்டும் தான் லைவ்ல இருக்கான். சந்தியாக்கா. 7. வாங்க வாங்க மேடம், மேடம். காட்டுச்சிறுக்கி எட்டே. காட்டுச்சிறுக்கி, காட்டுச்சிறுக்கி, காட்டுச்சிறுக்கி. பப்பாளி எங்கல ஓடி போயிட்ட?
ஒன்பது அக்கா வரிசையாக வந்திருக்கு அக்கா. சந்தியா அக்கா 1 2 3 4 5 6 7 8 9 அந்த மாதிரி வந்திருக்கு அக்கா. பாப்பா ஒன் லைக் மட்டும் போட முடியாது பாப்பா. ஓகே சந்தியாக்கா, I love you Sandhya அக்கா. தம்பி என்ன பண்ணுறான்? கமெண்ட் மட்டும் சொல்லிருங்க. தம்பி என்ன பண்ணுறான்? சாப்பிட்டீங்களா? பிரியாணி சாப்பிட்டீங்களா? நைட்டுக்கு என்ன சாப்பாடு? ஓகே அக்கா, ஓகே அக்கா, ஓகே அக்கா, ஓகே அக்கா. தம்பி பிளேயிங் பாப்பா. தம்பி விளாண்டுக்கிட்டு இருக்கானா? ஓகே, சாப்பிட்டானா தம்பி? என்ன சாப்பிட்டான்? My ID my மொபைலில் இருக்கு பாப்பா. ஓகே அக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே ஓகே. முருகன் துணை. முருகன். ஹாய்.